அடே அப்பா, எத்தாந்தண்டி பில்டிங் அப்படின்ற மாதிரி தான். அடே அப்பா, எவ்வளோ பெரிய மீன் மார்க்கெட்டு அப்படின்ற மாதிரி இந்த வானகரம் மீன் மார்க்கெட்டு செம்ம பெருசுங்க. நிஜமாகவே ரொம்ப பெருசு. நான் இது வரைக்கும் காவாங்கரை மீன் மார்க்கெட்டு, காசிமேடு மீன் மார்க்கெட்டு, இந்த மாதிரி நிறைய மீன் மார்க்கெட் போயிருக்கேன். கோவளம் மீன் மார்க்கெட்டு, காணத்தூர் மீன் மார்க்கெட்டு. அதுக்கு ஈக்குவலாக இதுவும் கொஞ்சம் பெருசாக தான் இருக்குது. இது ரொம்பவே பெருசாக இருக்குது. அதே மாதிரி இங்கே மீன் வாங்கிட்டு இங்கேயே க்ளீன் பண்ணிக்கலாம், வெட்டிக்கலாம். எல்லாமே ஒரே இடத்துல இருக்குது. நீங்கள் ஒரு 100 ரூபாய்க்கு மீன் வாங்கணும், இல்லை 50 ரூபாய்க்கு மீன் வாங்கணும் அப்படின்னு நினச்சாலோ, அப்படி இல்லைன்னா 5000 ரூபாய்க்கு மீன் வாங்கணும்னு நினச்சாலோ இங்கே வரலாம். கண்டிப்பாக எல்லா ரேஞ்சிலையும் எல்லாருக்கும் ஏற்ற மாதிரியும் இங்கே மீன் இருக்குங்க. நிஜமாகவே இங்கே ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்குது. அதே மாதிரி குவாலிட்டிக்கு ஏற்ற மாதிரி ரேட்டு அந்த மாதிரி கொடுக்குறாங்க. உங்களுக்கு என்ன மீன் வேணும், என்ன நண்டு வேணும், என்ன மாதிரியான மீன், சின்ன மீன் வேணுமா, பெரிய மீன் வேணுமா, எல்லா வகையான மீனும் இருக்குது. இங்கே இல்லை அப்படின்னு சொல்கிற மீனே கிடையாதுன்னு சொல்லலாம். அந்த மாதிரியான ஒரு மீன் மார்க்கெட், பெரிய மீன் மார்க்கெட். நிஜமாகவே காசுக்கு ஏற்ற மாதிரி இங்கே மீன் இருக்குது. என்ன சொல்கிறதுனா, அதாவது காசுக்கு ஏற்ற தோசைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி. இங்கே பார்த்தீங்கன்னா வஞ்சிரம், வவ்வால், நெத்திலி, எறா, சுறா, புறா, சாரி எல்லாமே இருக்குது. அந்த வவ்வால் பாருங்கள், எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்கு பாருங்கள். இங்கே சில்லறையாகவும் வாங்கலாம், மொத்தமாகவும் வாங்கலாம். இது காரப்பொடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சின்னதாக இருக்கும். என் கை விரல், உங்கள் கை விரல் கை ஃபுல்லாக பெருசாக இருக்கும். இந்த நாக்கு இருக்குது பார்த்தீங்களா, எப்படியும் அந்த ஒரு மீன் வந்து 1/4 கிலோ இருக்கும். அப்புறம் இதுவும் காரப்பொடி தான். இல்லை, இது ஊடகம். சங்கரா. அது வந்து ரெட்டு ஷார்ப்னர் அப்படின்னாங்க. அது ரெட் ஷார்ப்னர் இல்லை, ரெட் ஷார்ப்பர் ஏதோ ஒரு பேர். அது ஸ்னாப்பர், ரெட் ஸ்னாப்பர். அங்கே இருக்கிறது வந்து ஒயிட் ஸ்னாப்பர். அந்த மாதிரி நிறைய மீன், நிறைய வகையான மீனுங்க இருந்தது. நிஜமாகவே நான் ரொம்ப ஃபஸ்ட் டைம் போனேன், செம்மையாக இருந்துச்சு. ஒரு நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு. இது வந்து மொதகண்டை, பக்கத்தில் நெத்திலி, அதுக்கு மேலே சங்கரா. எங்கே போனாலும் இந்த நெத்திலியும் சங்கராவும் ஒன்றாவே இருக்காங்க. நெத்திலிக்கும் சங்கருக்கும் என்னன்னு தெரியல. இந்த கட்லா, ரோகு, அப்புறம் எறா. எறா வந்து உங்களுக்கு என்ன சைஸில் வேணுமோ எறா இருக்குங்க. அதாவது சின்ன சைஸ் வேணுமா, பெரிய சைஸ் வேணுமா, எந்த சைஸும் இருக்குது. நண்டு பார்த்தீங்களா, நண்டு கொட்டி வச்சுருக்கு பாருங்க. விதவிதமான நண்டு, அதாவது ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. கொஞ்சம் நாள்பட்ட எறாவும் இருக்குது, நண்டும் இருக்குது. அதுக்கேற்ற மாதிரி காசு, அதுக்கேற்ற மாதிரி ரேட்டு. வாழை, இந்த வாழை மேலே துமிளி, சங்கரா, வஞ்சிரம் பார்த்தீங்களா அடுக்கி வச்சுருக்காங்க பாருங்கள். ஸ்டீல் மாதிரி இருக்குது பாருங்கள் வஞ்சிரம். அப்புறம் பக்கெட்டு, பனை பக்கெட்டு தான். இவர் நண்டு பாருங்கள் எப்படி கொட்டி வச்சுருக்காங்க பாருங்கள். நண்டு சரியான நண்டு, சரியான மீன். எப்படி தான் வந்து நான் இது வரைக்கும் போய் பார்த்ததில்ல இந்த மீன். நிறைய ஒரு ஒரு நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு கண்டிப்பாக. நீங்கள் போயிருந்தீங்கன்னா உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். நீங்கள் போனீங்கன்னா உங்களுக்கு எப்படி இருந்தாலும் உங்களுக்கு ரேஞ்சு எவ்வளோ, 500 ரூபாய்க்கு கொண்டு போனால் 5 வகையான மீன் வாங்கலாம். நிஜமாக 500 ரூபாய் கொண்டு போனீங்கன்னா 5 வகையான மீன். அதே மாதிரி வீட்டுக்கு தேவையான சூப்பரான மீன் வாங்கலாம். பெரிய மீன் வாங்கலாம், பெரிய மீன் வாங்கலாமான்னு தெரியல. கண்டிப்பாக 500 ரூபாய்க்கு உண்டான 5 வகையான மீன் வாங்கலாம். அந்த மாதிரியான மீன்கள்லாம் இருக்குது இங்கே. லெதர் ஜாக்கெட் மீன் எல்லாமே சூப்பராக அருமையாக இருக்குது. நீங்கள் என்ன சொல்கிறது, இப்போது ஏன் இந்த இப்போலாம் பார்த்தீங்கன்னா நிறைய ஃபிஷிங் சேனல் வந்திருக்கு. எல்லாருமே ஃபிஷிங் சேனலுக்கு வந்துடுறாங்க. இந்த இப்போ பெரிய பெரிய யூடியூபர்ஸ் கூட மீன் பிடிக்க போயிடுறாங்க. சேரை கலக்கி மீன் பிடிக்க போகிறாங்க, கடலுக்கு போகிறாங்க, ஏரிக்கு போகிறாங்க. ஏன் அப்படின்னு சொன்னால் இந்த மீனுக்கு வந்து ஒரு கிரேஸ் இருக்குது. எப்படின்னா இப்போ ஆட்டுக்கறி கடையை நீங்கள் போயிட்டு பார்க்க போகிறதில்ல, மீன் கடையை இதை கோழிக்கறி கடையை போய் நீங்கள் போய் பார்க்க போகிறதில்ல. ஆனால் மீன் கடையை மட்டும் பார்க்குறதுக்கு, வேடிக்கை பார்க்குறதுக்கு அவ்வளோ கூட்டம் வரும். அதே மாதிரி தான் இப்போது நிறைய பேர் இந்த மீன் பிடிக்கிறதுக்கு வந்துடுறாங்க. ஏன்னா மீன் ஒரு கண்காட்சி பொருள் மாதிரி தான். அதை வாங்கி சாப்பிட்றவங்களும் சரி, அதை பார்க்க வர்றவங்களும் சரி, பார்த்தாலே சாப்பிட்ட மாதிரி தான் இருக்கும் நிறைய பேருக்கு. இங்கே பார்த்தீங்களா, இது எவ்வளோ பெரிய பாறையும் எவ்வளோ பெரிய அந்த ஷீலா கோலான்னு நினைக்கிறேன், கோலா இருக்குது. அந்த மாதிரி தான் வேடிக்கை பார்க்க வரவங்களும் சரி, மீன் வாங்க வரவங்களும் சரி, எல்லாருக்குமே ஒரு ஆசை தான். மீன் மார்க்கெட்டுக்கு போக போகிறோம் அப்படின்னு சொன்னாலே எல்லாருக்குமே சந்தோஷமாக இருக்கும். நான் பார்க்க போகிறோம், விதவிதமாக மீன் பார்ப்போம், விதவிதமாக நண்டு பார்ப்போம், எறா பார்ப்போம் அப்படின்ட்டு. அதேமாதிரி ரேட்டு, அந்த மாதிரி ரேட்டு தெரிஞ்சுக்கலாம். மீன் ஃப்ரெஷ்ஷாக எப்படி மீன் வாங்கணும் அப்படின்றது கூட தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும். ஆனால் நாற்று அடிக்கும், கண்டிப்பாக நாற்று அடிக்கும். அதாவது என்ன சொல்கிறேன்னா ஸ்மெல் இருக்க தான் செய்யும். ஆனால் மீன் இறாலாம் அவ்வளோ உடம்புக்கு நல்லது. சுறா பார்த்தீங்களா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். அது இந்த மீன் வந்து உளுப்பாத்தின்னு சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன், என்னன்னு தெரியல. அது உங்களுக்கு பேர் தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ கண்டினியூவாக அடுத்த வீடியோக்கு போகும். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம @BFC360 சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த பார்ட்டில் பார்க்கலாம். இன்னும் கொஞ்சம் அதில் கொஞ்சம் நல்லாவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், பாருங்கள். Thank you friends.